சென்ற ஜும்ஆவில் தலாக் குறித்து அதனுடைய பிரச்சனைகளை குறித்து நாம் பேசினோம். அந்த பிரச்சனைகளுக்குண்டான தீர்வு என்ன, இனி வரும் காலங்களில் அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்குண்டான சூழ்நிலைகள் என்ன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக நாம் ஏற்று நடக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் முழுமைத்துவம் பெற்ற மார்க்கம். ஹஜ்ஜத்துல் வதாவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாளில் இந்த தீனை, இந்த தீனுல் இஸ்லாமை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனினுடைய செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக இந்த சமூகத்திற்கு சொல்லி காண்பிக்கிறார். அப்படியானால் இந்த தீன் முழுமைத்துவம் பெற்ற தீன். இந்த மார்க்கத்தில் பிரச்சனைகள் இன்று நேற்று அல்ல, இனி கியாமத்து நாள் வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதற்குண்டான தீர்வுகளை நாம் குர்ஆனிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நம்மால் எடுக்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்தில் நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டை நீங்கள் பற்றி பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று கிதாப் அல்லாஹ், ஒன்று அல்லாஹ்வினுடைய வேதமாகிய குர்ஆன், வசுன்னத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. குர்ஆனையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் இந்த சமூகம் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அழகான செய்திகளாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இனி கியாமத்து நாள் வரைக்கும் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குண்டான தீர்வும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் இந்த சமூகத்திற்கு உபதேசிக்கிறது. அந்த அடிப்படையில் தலாக்குக்கான தீர்வுகள் என்ன? பொதுவாக குர்ஆனில் ஒரே ஆயத்தில் அந்த விஷயங்களை சொல்லி முடித்து விடுகிறான். ஒரே ஆயத்து தான். அந்த ஆயத்துல அல்லாஹு தஆலா ஆண்களுக்குண்டான இரண்டு விஷயம், பெண்களுக்குண்டான இரண்டு விஷயம், இந்த இரண்டு விஷயங்களை ஒரே ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி தலாக்குண்டான தீர்வுகளையும் இனி வரக்கூடிய காலங்களில் இதை நாம் ஏற்று நடக்கின்ற பொழுது, நம்முடைய சந்ததியினர்களுக்கு இதை போதிக்கின்ற பொழுது இது போன்ற நிலைகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு அழகான வழிமுறைகளை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்களுக்குண்டான முதல் விஷயம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். இதான் முதல் பாயிண்ட். ஒரு மனிதன், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறான் என்று சொன்னால் அந்த பெண்ணை நிர்வகிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு அவனின் மீது சாட்டப்படுகிறது. இனி மௌத்து வரைக்கும் அந்த மனைவியினுடைய எல்லா பொறுப்பும் அந்த கணவனை சார்ந்தது. கவ்வாம் என்பதற்கு தலைமைத்துவம் என்பதாக, நிர்வகிக்கக்கூடியவன் என்பதாக அரபியில் பொருள் தருவார்கள். பொதுவாக நம்முடைய பாஷையில சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, அவளுக்குண்டான எல்லாத்திற்கும் உண்டான பொறுப்புதாரி ஒரு ஆண். நம்ம பையனுக்கு நாம திருமணம் முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய மருமகள், அதாவது அவனுடைய மனைவிக்கு எல்லா விதமான பொறுப்பும் அவனை சார்ந்தது. தலைமைத்துவ பண்பு என்று சொல்லுவார்கள், லீடர்ஷிப். அதற்குள் இரண்டு விஷயங்கள் அடங்கும். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னோம்னா, முடிவெடுக்கின்ற தன்மை. எவ்வளவு கடுமையான சூழலாக இருந்தாலும் முடிவெடுக்கின்ற தன்மை அந்த கணவனை சார்ந்தது. இரண்டாவது, பிரச்சனைக்குண்டான தீர்வை எடுக்கக்கூடிய தன்மை. ஒன்று முடிவெடுக்கக்கூடிய தன்மை, டிசிஷன் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு சூழல் அப்படிங்கிறப்ப அந்த நேரத்துல இவன் தான் முடிவெடுக்கணும் என்பதை நம்முடைய சமூகம், நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தா சொல்ற பேச்ச அந்த இடத்துல ஆலோசனையாக கேட்கலாம், தாய் சொல்லுகின்ற பேச்சை ஆலோசனையாக கேட்கலாம், அல்லது உற்றார் உறவினர்கள் சொல்லக்கூடிய பேச்சை ஆலோசனையாக கேட்கலாம். ஆனால் முடிவெடுக்கின்ற தன்மை அவனை சார்ந்தது என்பதாக நம்முடைய குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது.
அதே போன்று எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்குண்டான தீர்வை இவன்தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்க அத்தா, எங்க அம்மா, என்னுடைய உறவினர்கள் என்று அவர்களை சார்ந்து அதற்குண்டான தீர்வை இவன் எடுக்கக்கூடாது. வேண்டுமென்றால் ஆலோசனையாக வேண்டும் என்றுமானாலும் பெற்றுக்கொள்ளலாமே தவிர முடிவையும் தீர்வையும் இவன்தான் எடுக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. இன்னைக்கு நிறைய இடத்துல நாம தோத்து போறது அந்த இடத்துல தான். கடைசி வரைக்கும் என்னுடைய பிள்ளைக்குண்டான மகனா இருந்தான் அப்படின்னு சொன்னா என்னுடைய மகன் என் கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அதுவெல்லாம் சரிதான், மார்க்கத்தில் அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் அதற்குண்டான அந்த கல்யாண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய முடிவு அனைத்தும் அவன் எடுக்க வேண்டும். உதாரணமா அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்க போகுது அப்படின்னு சொன்னா ஆலோசனை நாம் கொடுக்கலாம். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு முடிவெடுக்கிறது அவனுடைய கையில் இருக்க வேண்டும். அந்த புள்ள பிறந்துருச்சு, அந்த புள்ளைய ஒரு ஸ்கூல்ல சேர்த்தணும் அப்படின்னா அதற்கு ஆலோசனை கொடுக்கலாம். ஆனால் முடிவு அவனுடைய கையில் இருக்க வேண்டும். கடைசி வரைக்கும் நீ இதை செய்ய, நீ அதை செய்ய, நீ அங்க போன்னு சொல்லி நாம் முடிவெடுத்து கொடுக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் முதல் விஷயம் முடிவெடுக்கக்கூடிய தன்மை அந்த கணவனை சார்ந்தது. அந்த கணவன் தான் அவனுடைய குடும்பத்திற்குண்டான அத்துணை வாழ்வாதாரமும், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் அனைத்திற்கும் அந்த கணவன் தான் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகி, பொறுப்புதாரி. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் பாயிண்ட் அதுதான். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். இரண்டாவது விஷயம், அந்த ஆயத்தில் அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லுவான், வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய மக்களுக்கு அனைத்திற்கும் செலவு செய்யக்கூடிய செலவீனங்கள் அனைத்தும் இவனுடைய பாக்கெட்ல இருந்து தான் போகும். இவன் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், இவனிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், இதை வைத்துத்தான் இவனுடைய குடும்பத்தை இவன் நடத்த வேண்டும் என்பதாக குர்ஆன் நமக்கு அழகான உபதேசங்களை தருகிறது. அதனால தான் ஒரு சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், மா ஹக்கு ஸௌஜதி அஹதினா அலைஹி, எங்களுடைய மனைவிமார்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னு கேட்டார். ஒரு கணவனா ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படின்றப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை செய்யணும், மூன்று விஷயத்தை செய்யக்கூடாதுன்றாங்க. ஒரு கணவன் மனைவிக்குண்டான வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் நீ செய்யணும், மூணு விஷயத்தை செய்யக்கூடாது. அதில் முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, அன் துத்இமஹா இதா தஇம்த, நீ எதை சாப்பிடுறையோ அதைத்தான் உன்னுடைய மனைவிக்கும் உன்னுடைய பிள்ளைக்கும் நீ கொடுக்க வேண்டும். நாம என்ன சாப்பிட்றோமோ அதைத்தான் நம்முடைய மனைவிக்கும் நம்முடைய மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். இது ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக நம்முடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமை. குறிப்பாக மனைவிக்கு நாம் எதை சாப்பிடுகிறோமோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். வீட்டில் ஏதாவது சமைச்சு வச்சதுக்கு பின்னாடி நாம வெளியில ஏதாவது நல்லதை சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து அதை சொல்லி காமிச்சு அவங்கள வந்து இரிட்டேஷன் பண்றோம் அல்லவா, இரிட்டேட் பண்றோம் அல்லவா, இது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் தடுக்கப்பட்ட காரியம் என்பதை நம்முடைய மார்க்கம் அழகான உபதேசங்களாக, நசீகத்துகளாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகிறது. அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியில ஏதாவது சாப்பிட போறாங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய குடும்பத்துக்கு முதல்ல கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. நாம் எதை சாப்பிடுகிறோமோ அதைத்தான் நம்முடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிக்கிறார்கள். இரண்டாவது, வத்தகுசுவஹா இதக்தசைத்த, நீங்க எந்த Dress போடுறீங்களோ அதே வடிவிலான, அதே விலை உயர்ந்ததாக, அதே என்னுடைய அடிப்படையில் உங்களுடைய மனைவிக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்க எதை சாப்பிட்றீங்களோ அதை கொடுக்கணும். நீங்க எப்படிப்பட்ட ஆடைகளை உடுத்துகிறீர்களோ அது போன்ற ஆடைகளை உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் உடுத்தி பார்க்க வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது ரெண்டு விஷயம் மிக முக்கியமானது. மூன்று விஷயங்கள் அது தடுக்கப்பட்டது, அது செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் விஷயம் வலா தத்ரிபுல் வஜ்ஹ. இன்றைய காலத்துல நிறைய தலாக்குக்கு பின்னாடி இந்த செய்தி பரவலாக பேசப்படுகிறது. வலா தத்ரிபுல் வஜ்ஹ, உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் அடிக்க கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த நிலையிலும் உங்களுடைய மனைவிகளை நீங்கள் அடிக்கக்கூடாது. குறிப்பாக வலா தத்ரிபுல் வஜ்ஹ, உங்களுடைய மனைவியினுடைய முகத்தில் நீங்கள் அடிக்கக்கூடாது.
அப்படிதான் ஒரு சஹாபி தன்னுடைய மனைவியை முகத்துல அடிச்சுட்டாங்க. அந்த காயத்தோட, அந்த அம்மா முகத்துல ஏற்பட்ட காயத்தோட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து முறையிட்டப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பொழுதுதான் இந்த ஆயத்து இறக்கப்பட்டது. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅத் வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம் அப்படிங்கிற ஆயத்து இறக்கப்பட்டுச்சு. இப்போ உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் அடிக்கக்கூடாது என்கின்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அழுத்தமான செய்தியாக சொல்லி தந்தார்கள். ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் அடித்தால் இந்த மார்க்கத்தில் அது தடுக்கப்பட்டது என்பதை மிக எச்சரிக்கையாக இந்த சமூகத்திற்கு சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மிக சர்வசாதாரணமாக இன்றைய சூழலில் நமக்கு என்று இருக்கக்கூடிய நம்முடைய மனைவிமார்களை அடிக்கக்கூடிய நிலை பரவலாக ஏற்பட்டுவிட்டது. பொதுவா எப்பொழுது ஒரு ஆண் தன்னுடைய மனைவியிடத்தில் கை நீட்டி அடிக்கிறானோ அப்பொழுதே நமக்குண்டான மரியாதை அவருடைய உள்ளத்திலிருந்து எடுக்கப்பட்டு விடுகிறது என்பதை இமாம் பெருமக்கள் கூறுகிறார்கள். நம்ம நம்முடைய மனைவியை அடிச்சுட்டோம், கோபத்துல அடிச்சுட்டோம், கை வச்சுட்டோம்னா இமாம் பெருமக்கள் எழுதுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய மனைவியை நீங்கள் அடிக்கின்ற பொழுது, கை வைக்கின்ற பொழுது உங்களின் மீதுண்டான மஹப்பத், உங்களின் மீதுண்டான கண்ணியம், உங்களுக்கு என்று ஒரு ஐடென்டி இருக்கும்ல, அதை அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறான் என்பதை இமாம் பெருமக்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, வலா தத்ரிபுல் வஜ்ஹ, உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் அடிக்க கூடாது. இரண்டாவது விஷயம், வலா துகப்பிஹ், வலா துகப்பிஹ், உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் அசிங்கமான வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது. ரசூலினுடைய எச்சரிக்கை இது. நிறைய தலாக்குக்கு பின்னாடி பாருங்க, மன கசப்புகளுக்கு பின்னாடி பாருங்க, அவங்க பிரியக்கூடிய நிலைகளுக்கு பின்னால் பாருங்க. ஒண்ணு, அடிக்கடி இவர் அடிக்கக்கூடியவரா இருப்பாரு. ரெண்டாவது, அசிங்கமான வார்த்தைகளை தன்னுடைய மனைவிக்கு பயன்படுத்துபவர்களாக இருப்பார். அசிங்கமான வார்த்தை, கேட்பதற்கு காது கூசுகின்ற, பேசுவதற்கு நாவு கூசுகின்ற வார்த்தைகளை தன்னுடைய மனைவியிடத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக ஒன்று, தம்முடைய மனைவியை அடிக்கக்கூடாது. இரண்டாவது, அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடாது. அசிங்கமான வார்த்தைகளை பேசுவதின் மூலியமாக நான் இதற்கு முன்னால் சொன்ன அதே செய்திதான், அவர்களினுடைய உள்ளத்தில் உண்டான மஹப்பத்து, நம்மின் மீது உண்டான மஹப்பத்து, நம்மின் மீது உண்டான அந்த ஒரு அக்கறை, அது எடுபட்டு போய்விடும், அது இல்லாமல் போய்விடும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், இந்த மூன்று விஷயங்களில் செய்யக்கூடாது. அதில் மிக முக்கியமான விஷயம், வலா தஹ்ஜுர் இல்லா ஃபில் பைத். கணவன் மனைவிக்கு மத்தியில நடக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சண்டைகளாக இருந்தாலும் அது உங்களுடைய அறையை விட்டு வெளியே வரக்கூடாது. ரசூலினுடைய வார்த்தை. இன்னைக்கு அந்த பிரச்சனைகள் வெளியே வருவதின் காரணமாகத்தான் ஒன்றை நூறாக பெரிதாக்கி அவர்கள் சேர்ந்து வாழ்வதற்குண்டான வழிமுறைகள் இருந்தாலும் அதற்குண்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை பிரித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்கு பின்னால் நிறைய வேலைகள் நடக்கிறது, நிறைய வேலைகள் நடக்கிறது. அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா தஹ்ஜுர் இல்லா ஃபில் பைத். கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள் அல்லது சண்டைகள் அல்லது மனக்கசப்புகள் இருந்தாலும் அது உங்களுடைய அறைக்குள் தான் இருக்க வேண்டுமே தவிர அறையை விட்டு வெளியே வரக்கூடாது. எந்த அளவுக்கு அப்படின்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை சார்ந்த உங்களுடைய குடும்பத்தினர்கள் அல்லது நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு கூட தெரியக்கூடாது. ரசூலினுடைய எக்ஸ்பிளனேஷன் அது. எந்த அளவுக்கு வெளியில தெரியக்கூடாதுன்னா உங்க கூடயே இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட தெரியக்கூடாது. ஆனால் இன்றைய தலாக்குகளுக்கு பின்னால் இந்த செய்தி பரவலாக பேசப்படுகிறது. குறிப்பாக இந்த போன் வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர், சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை ஊதி பெரியதாக்கி தன்னுடைய அம்மாவிடம் சொல்லி அல்லது சொந்தக்காரர்களிடத்தில் சொல்லி உறவினர்களிடத்தில் சொல்லி அதை பெரிதாக்கக்கூடிய நிலை இன்றைய சமூகத்தில் ஏராளம் ஏராளம். வலா தஹ்ஜுர் இல்லா ஃபில் பைத். எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய அறைக்குள் தான் நடக்க வேண்டுமே தவிர அந்த அறையை தாண்டி வெளியே வந்து விட்டால் அந்த இடத்தில் தலாக்குகள் ஏற்பட்டுவிடும், அந்த இடத்தில் பிரிவுகள் ஏற்பட்டுவிடும், அந்த இடத்தில் மனக்கசப்புகள் அதிகமாகிவிடும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி தந்தார்கள். இன்றைய காலத்துல எப்படி ஆயிருச்சு அப்படின்னா, ஒரு பிரச்சனை தலாக்கினுடைய நிலையில இருக்கு அப்படின்னா, ஒரு கட்டத்துல கணவன் மனைவியை மட்டும் தனியா விட்டா கூட பேசி சேர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திடுவாங்க. ஆனா கூட இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் அல்லது சொந்தக்காரர்கள், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், ஏன் குறிப்பாக அந்த பெண்ணை பெற்றெடுத்தவர்கள் வாழ்வதற்கு அவர்களை விடுவது கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலான்னு முடிவெடுத்துட்டு வந்தாலும் கூட, இவ்வளவு பிரச்சனைக்கு பின்னாடி நீ எப்படி அவன் கூட போய் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிலை இன்றைய சமூகத்தில் மிகவும் அவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இரண்டு விஷயங்கள் ஒரு ஆணாகிய கணவன் செய்ய வேண்டும், மூன்று விஷயங்கள் செய்யக்கூடாது. இரண்டு விஷயங்கள், இவன் எதை சாப்பிடுகிறானோ அதைத்தான் அவளுக்கும் கொடுக்க வேண்டும், இவன் எதை உடுத்துகிறானோ அதைத்தான் அந்த மனைவிக்கு உடுத்த வேண்டும். மூன்று விஷயங்கள் செய்யக்கூடாது. ஒன்று, அவளை அடிக்கக்கூடாது. இரண்டாவது, அசிங்கமான வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது. மூன்றாவது, எந்த சண்டையும் பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் இருந்தாலும் அது அவர்களுடைய அறைக்குள்ளே தான் இருக்க வேண்டுமே தவிர அறையை தாண்டி வெளியே வரக்கூடாது. இந்த மூன்று விஷயங்கள், இது மட்டும் ஒரு நிக்காஹினுடைய வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் நடந்துவிட்டால் கண்டிப்பாக தலாக்குகள் என்கின்ற நிலை குறைந்து விடும் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடிய அழகான தீர்வு. அதே போன்று பெண்களுக்குண்டான ரெண்டு விஷயம், சென்ற வாரம் பெண்களினுடைய பயானிலும் பேசப்பட்டது, சுருக்கமாக சொல்லுகிறேன். இரண்டு விஷயம் அல்லாஹு தஆலா அதே ஆயத்தில் சொல்வான், ஃபஸ்ஸாலிஹாத்து, சாலிஹான பெண்மணி யார் தெரியுமா? சாலிஹான மனைவி யார் தெரியுமா? கானிதாத்துன், அவள் தன்னுடைய கணவனை மிகவும் பாசத்தோடு பார்க்கக்கூடிய, தன்னுடைய கணவனிடத்தில் மிகவும் பணிவோடு நடக்கக்கூடியவளாக இருப்பார். கானிதாத் அப்படின்னு சொன்னா எழுதுகிறார்கள், தன்னுடைய கணவனுக்கு பணிவோடு நடப்பவள், தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுபவள், தன்னுடைய கணவனுடைய பேச்சை மதித்து நடப்பவள், தன்னுடைய கணவன் கட்டளையிட்டதை அப்படியே பின்பற்றி ஏற்று நடப்பவள். இப்படிப்பட்ட பெண் அமைந்து விட்டால் அந்த இடத்தில் தலாக் என்பது ஏற்படாது. அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ஹம்சத்து சலாத்தஹா, எவள் ஒருவள் ஐவேளை தொழுது ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய கற்பை பாதுகாத்து நடக்கிறாளோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்தில் எந்த வாசலிலும் வேண்டுமானாலும் அந்த பெண் நுழைந்து விடலாம்.
இதில் ரெண்டு விஷயம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டது, ரெண்டு விஷயம் கணவனுக்கு கட்டுப்பட்டது. தொழுகையும் நோன்பும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டது. கணவனை பேச்சை கட்டுப்பட்டு நடப்பது, அதே போன்று தன்னுடைய கற்பை பாதுகாப்பது, இந்த இரண்டும் கணவனிடத்தில் சேர்ந்தது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். அதே போன்று ஹாஃபிதாத்துல் லில் கைபி பிமா ஹஃபிதல்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை முன்வைத்து தன்னுடைய கற்பை, கணவனுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்பவர். ரெண்டு விஷயம், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பவள், இரண்டாவது கணவனுக்காக வேண்டி தன்னுடைய கற்பையும் தன்னுடைய குழந்தைகளையும் கணவனுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாத்துக் கொள்பவள். இந்த இரண்டு விஷயம் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ கண்டிப்பாக அந்த இடத்தில் தலாக் ஏற்படாது என்பதை குர்ஆனில் அல்லாஹு தஆலா அழகான வழிகாட்டுதலாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகிறார். ஆக அன்பானவர்களே, இதை தவிர்த்து நிறைய செய்திகள் நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஆண்களாக இருக்கக்கூடிய நமக்கு தேவைப்படுகின்ற செய்தி, ஒரு குடும்பத்திற்கு தலைவனாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு கீழே ஒரு மனைவி குழந்தைகள் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்குண்டான பொறுப்புதாரி நாம் தான். எல்லாத்திற்கும் உண்டான பொறுப்புதாரி நாம் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்பை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். உங்களுடைய பொறுப்பை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அதில் நிறைய விஷயங்கள் சொன்னார்கள். ஒரு இமாமாக இருப்பவர், ஒரு ஆசிரியராக இருப்பவர், ஒரு பெற்றோராக இருப்பவர், ஒரு கணவனாக இருப்பவர், ஒரு மனைவியாக இருப்பவர் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அதில் ஆண்களுக்கு குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வர்ரஜுலு ராஇன் அலா அஹ்லி பைத்திஹி. ஒரு ஆண் அவன் பொறுப்புதாரி தன்னுடைய குடும்பத்திற்குண்டான அனைத்திற்கும், தன்னுடைய மனைவி மக்கள், தன்னுடைய குடும்பத்திற்கு அனைத்திற்கும் அவன்தான் பொறுப்புதாரி. பொதுவா ஒரு விஷயம், ஒரு ஆண் இருக்கிறான் அல்லவா, அவனுடைய வாழ்க்கை எல்லாத்திற்கும் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. ஒரு குடும்பத்தோடு வாழுகின்ற பொழுது அவன் நிறைய விஷயங்களில் கடமைப்பட்டிருக்கிறான். அவனுக்கு என்று தாய் தகப்பன் இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவனுக்கு என்று உறவினர்கள் ஏழ்மையில் இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவனுடைய மனைவிக்கு அவனுடைய மக்களுக்கு என்று நீண்டு கொண்டே போகிறது. குறிப்பாக அவனுடைய திருமண வாழ்க்கையில் அவனுடைய மனைவிக்கும் அவனுடைய மக்களுக்கும் அவன்தான் பொறுப்புதான்.
ஒரு விஷயம் அழுத்தமாக இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். ஒரு பெண் கணவன் இல்லாமல், ஒரு பெண் கணவன் இல்லாமல் எத்தனை ஆண்டு வேண்டுமானாலும் தன்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியும். நடத்துவதற்குண்டான தாக்கத்தை, நடத்துவதற்குண்டான அந்த கூவத்தை அல்லாஹ் அந்த பெண்ணிற்கு கொடுத்திருக்கிறான். நம்ம நிறைய பார்க்கிறோம், கணவன் இல்லாம பிள்ளைங்க மட்டும் இருப்பாங்க. அந்த பெண் எப்படியாவது அந்த பிள்ளைகளை வழி நடத்துவதில், அந்த பிள்ளைகளை கரை சேர்ப்பதில் மிகவும் மூர்க்கமாக செயல்படுவாள். ஆனால் ஒரு ஆண் அப்படி அல்ல. ஒரு ஆணுக்கு தன்னுடைய மனைவியை அவன் இழந்து விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர், கொஞ்சம் நினைத்து பாருங்கள், அவனுடைய வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியாக ஆகிவிடும். ஒருத்தர் தனக்கு என்று பிள்ளைகள் இருக்கிறது, தனக்கு என்று குடும்பங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு பெண் ஒரு மனைவியாக ஒருவள் இல்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் ஸ்தம்பித்து போய்விடும். தாயாக தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு சென்று விட்டால், கணவனாக தன்னுடைய புருஷனை விட்டுவிட்டு சென்று விட்டால் என்று சொன்னால் கொஞ்சம் நினைத்து பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி கூட கிடைக்கிறது நமக்கு சிரமமாகிவிடும். அல்லாஹ் அக்பர். அப்படியானால் அல்லாஹ் கொடுத்த வரங்களில் மிக முக்கியமானது மனைவி. அந்த மனைவி மட்டும் நம்மிடத்திலிருந்து தூரமாகிவிட்டாலோ அல்லது இழந்து விட்டாலோ நம்முடைய வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியாகிவிடும் என்பதுதான் இந்த உலகத்தில் மிகவும் நிதர்சனமானது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை உணர்ந்தவர்கள் தன்னுடைய மனைவியை இழந்தவர்களிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு நரகம் என்பதை உங்களுக்கு புரியும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஆகையால் அன்பானவர்களே, அல்லாஹ் நம்மை ஆண்களாக படைத்திருக்கிறான் என்று சொன்னால் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் இறங்கி போவதுதான் ஒரு ஆணுக்குண்டான அடையாளம், தன்மை என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்களிடத்தில் உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், இதை நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன் என்று சொன்னாங்க. இந்த விஷயத்தை நீங்க கேட்டு நடங்க. ஏன் அப்படின்னா, பெண்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். போன வாரத்துல நான் கண்ணாடி என்று ஒப்பிட்டு சொன்னார்கள். அதே ஒரு ஹதீஸில் பெண்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்களை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நிமிர்த்தினால் அந்த விலா எலும்பு உடைந்து விடும். ஆகையால் அந்த உடைகின்ற நேரத்தில் அந்த இடத்தில் தலாக் ஏற்பட்டுவிடும். நீங்கள் பெண்களிடத்தில் கொஞ்சம் இறங்கி போங்கள், அவர்களை நல்ல முறையில் நீங்கள் நடத்துங்கள், அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து போங்கள், எந்த விதத்திலும் உங்களுக்கு குறைகள் ஏற்படாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அழகான உபதேசங்களாக உபதேசித்திருக்கிறார்கள். ஆகையால் அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் ஒரு குடும்பம், ஒரு குழந்தைகள் என்று அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த இடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் கொஞ்சம் மஹப்பத்தை அதிகப்படுத்தியும் அந்த வாழ்க்கையில் கொஞ்சம் இணக்கமாக போவதுதான் ஒரு ஆணுக்குண்டான அடையாளம் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. ஆகையால் இனிவருக்குடைய காலங்களில் நம்முடைய மக்களுக்கு இது போன்ற செய்திகளை சொல்லி அவர்களுக்குண்டான திருமண காரியங்களை நாம் ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பது குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய அழகிய தீர்வுகள். அல்லாஹு தஆலா நாம் வாழும் காலங்களில் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எதை போதிக்கிறதோ அதன்படி வாழ்வதற்குண்டான நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.